இங்க வந்திருக்க அவங்க எல்லாருக்கும் என்ன முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்னா, கோடக் லைஃபோட எம்டி சிஇஓ மகேஷ் பாலசுப்ரமணியன் தான். இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணத்துக்காக. எங்க கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ப்ரோக்ராம், நாங்க வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமா இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியால லான்ச் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். ஏழு மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியால போடுறோம். அதுல ரெண்டு வேன் கோயம்புத்தூருக்கே அஹ், உபயோகமா இருக்கும். மிச்ச வேன்ல கிருஷ்ணகிரி, அஹ், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர ரெண்டு விருதுநகர்ல, ரெண்டு தூத்துக்குடியில, மூணு சென்னையில, மொத்தம் பதினாலு மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து ஐஆர்டிஏஐ, எங்க ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பிச்சாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்க வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்ல வந்து லீட் இன்சூரரா ஆப்ரேட் பண்றோம். அதுக்காக இந்த ஸ்டேட்ல இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்றதுக்கும் நாங்க வந்து நாற்பது பர்சன்ட் அவங்க எங்களோட சிஎஸ்ஆர் பட்ஜெட் தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சிருக்கோம். ஸோ இந்த பதினாலு van is part of that program where we are sending out mobile medical van. இந்த மொபைல் மெடிக்கல் வேன் என்ன இருக்குன்னாக்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அதை தவிர ரெண்டு மூணு பேர் டீம்ல இருப்பாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கும். பிபி செக் பண்றதுக்கோ, சுகர் செக் பண்றதுக்கோ, ஹீமோகுளோபின் செக் பண்றதுக்கோ. இந்த வேன் வந்து ரெண்டு விதமா உபயோகப்படும். ஒன்று வந்து இன்சூரன்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அந்த ஏரியால இன்சூரன்ஸ் பிரபலப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறைய அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க மக்களுக்கு, பேம்ப்ளெட் மூலமா, ப்ரோஷர் மூலமா, ஆஹ் என்ன பண்றது, விட்டமின் இதெல்லாம் நம்ம சா- சாப்பிடணும், வேக்சினேஷன் பத்தி பேசுவாங்க. ஸோ இந்த வேன் போறச்சே மக்கள்கிட்ட வந்து ஹெல்த் பத்தியும் ஆஹ் நல்ல ஆஹ், ஆஹ் கோட்பாடுகள் பத்தியும் பேசுவாங்க, அவேர்னஸ் பத்தியும் பேசுவாங்க, இன்சூரன்ஸ் பத்தியும் பேசுவாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் இன்சூரன்ஸா இருக்கட்டும், டேர்ம் இன்சூரன்ஸா இருக்கட்டும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னாக்க அது